இந்தியாவிற்கே வழிகாட்டும் திராவிட மாடல் நாயகரே, நாடு போற்றும் நல்லாட்சி தந்து கொண்டிருக்கும் தமிழர்களின் நம்பிக்கையே, தமிழர்களின் அப்பாவாக பார்க்கப்படும் எங்களின் குடும்பத் தலைவா, நீர் பல்லாண்டு வாழ்க என அன்போடு வாழ்த்தும் மாண்புமிகு அமைச்சர் KKSSR Ramachandran, Virudhunagar தெற்கு மாவட்ட செயலாளர், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உழைப்பால் உயர்ந்த உத்தமர். அவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா 1969 விழுப்புரம் மாவட்டத்தில் ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்தில் அமைச்சராக இருந்து மறைந்த விக்கிரவாண்டி தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ஏஜி அவர்கள் குடும்பத்திற்கே குடும்ப நிதியை வசூலித்து கொடுத்த ஒரு அன்றைய கோபாலபுரம் இளைஞர் திமுகவை நடத்தியவர். அவர் இன்றைக்கு மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் உழைப்பு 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 என்று சொல்லுவது போல நாங்களெல்லாம் அவர் எப்படியெல்லாம் இரவு பகலாக இந்த இளைஞரணியை வளர்த்தார் என்பதை கண்கூடாக பார்த்ததற்கு நாங்கள்லாம் சாட்சி. அவர் மக்களிடத்திலே கழகத் தோழர்களிடத்திலே ரெண்டரை கலந்தவர். கலைஞருக்கு பின் அப்படி என்று சொன்னால் அவர் ஒரு மக்களால் மட்டுமல்ல, தொண்டர்களால் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய உலகத்திலே வாழ்கிற தமிழர்களால் கலைஞருக்கு பின் வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய தளபதி MK Stalin ஏற்றுக்கொள்ளப்பட்டார். விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தில் இருக்காரு. எதிர்கட்சியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் மூத்த அமைச்சராக இருந்தவர் அண்ணன் செங்கோட்டையன் உட்கார்ந்திருக்காரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தமிழர் வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அறிவாலயத்தில் சந்திச்சுட்டு வராரு. அவர் எல்லோரையும் எப்போ ஒரு எளிதில் அணுகக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு முதலமைச்சர்.
தொண்டர்களா இருக்கட்டும், கட்சி நிர்வாகிகளா இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் எப்படி வந்து அவர் வந்து வழி நடத்துறாரு சார்?
அவர் யாரையுமே கடிஞ்சு பேசினதா நீங்கள் பார்க்க முடியாது. அவர் எப்பொழுதுமே மென்மையாக தான் இருப்பார். மலர்ந்த முகமே வாழ்க்கை இன்பன்ற மாதிரி அவர் எப்பயுமே பிரைட்டாக சிரிச்சிட்டு தான் இருப்பார். கட்சி தொண்டர்களை வழிநடத்துறதுன்னா அவருக்கு ஒரு சாதாரண ஒரு தொண்டனை கூட தெரியும். அதுக்கு உதாரணம் தான் நான். எவ்வளவு தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கார் தலைவர். கிட்டத்தட்ட 2-3 முறை வெளிநாடுகளுக்கு சென்று பல்வேறு பலாயிரம் கோடிகளை 1 ட்ரில்லியனுக்கு மேலே கொண்டு வந்து தொழிற்சாலைகளை கொண்டு வந்து இப்போ வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. திருநெல்வேலிக்கு போனார், ஒரு தொழிற்சாலை ஆரம்பிச்சுட்டு வர்றாரு. அதனால இந்த 4 ஆண்டுகளில் ஒரே சாதனையுடைய தொடர்ச்சி தான் இந்த ஆட்சி. இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு அவங்க இந்துக்கள் மனசை கெடுத்து திமுகவுக்கு எதிர்ப்பாக ஒரு பிரச்சாரம் பண்றாங்க. ஆனால் இந்துக்களுடைய கடவுளே தமிழ் கடவுள் முருகன் தான். அந்த முருகனுக்கு மிகப்பெரிய மாநாடு நடத்தியவர் நம்முடைய முதலமைச்சர். அந்த பழனி முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துகிற முதலமைச்சர் கிட்டத்தட்ட 5000 கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கார்.
Aadhan News நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு விக்கிரவாண்டி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் anniyur shiva அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
மார்ச் 1ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அவர்கிட்ட இருந்து கத்துக்கக்கூடிய விஷயமும் நிறைய இருக்கு. என்னதான் வந்து எதிர்கட்சி தலைவர்கள் வந்து வாரிசு அரசியல் அப்படின்ட்டு வந்து விமர்சனம் பண்ணாலுமே அவருடைய இந்த நிலை வந்து அவ்வளவு சாதாரணமானது கிடையாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். முதற்கட்டமாக அவருடைய இந்த அரசியல் பயணத்தை பத்தி எங்களுக்கு தெளிவா சொல்லுங்க சார்.
மாண்புமிகு திராவிட மாடல் நாயகர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எங்களுடைய இதய தெய்வம் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு உழைப்பால் உயர்ந்த உத்தமர். அவரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா 1967 திமுக ஆட்சிக்கு வர்றது முன்னாடியிலிருந்தே அவர் திமுகவினுடைய பிரச்சார மேடைகளில் நாடகங்களில் நடித்தவர் என்று பல்வேறு கட்சியினுடைய முன்னணி தலைவர்களெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக திரும்ப திரும்ப நான் சொல்லுகிற கருத்து என்னவென்று சொன்னால், 1969 விழுப்புரம் மாவட்டத்தில் ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்தில் அமைச்சராக இருந்து மறைந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா ஏஜி அவர்கள் குடும்பத்திற்கே குடும்ப நிதியை வசூலித்து கொடுத்த ஒரு அன்றைய கோபாலபுரம் இளைஞர் திமுகவை நடத்தியவர். அவர் இன்றைக்கு மாண்புமிகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் உழைப்பு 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 என்று சொல்லுகிறது போல நாங்களெல்லாம் அவர் எப்படியெல்லாம் இரவு பகலாக இந்த இளைஞரணியை வளர்த்தார் என்பதை கண்கூடாக பார்த்ததற்கு நாங்கள்லாம் சாட்சி.
ஆமா, ஆரம்ப காலகட்டத்தில இருந்து நீங்க இருந்திருக்கீங்க இல்லையா?
அவர் வந்து எந்த நிகழ்ச்சி ஒத்துக்கொண்ட நிகழ்ச்சி, ஒத்துக்கொள்ளாத நிகழ்ச்சி, 5 பேர் 10 பேர் இளைஞர்கள் நின்று கொடியேற்றனா இறங்கி கொடியேற்றிட்டு 4 மணிக்கெல்லாம் மதிய சாப்பாடு சாப்பிட்ருக்காரு. இப்போ 2 மாவட்ட அமைப்பாளர்கள் ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்தில், ஒன்று டிஆர் சேகர், இன்னொன்று தயாளமூர்த்தி. எந்த நிகழ்ச்சிக்கு வந்தாலும் யாரிடமும் மனம் கோணாமல் அது 100 இடங்களில் இறங்கி கொடியேற்றுகிற நிகழ்ச்சியாக இருந்தாலும் கலந்து கொண்டு அங்கே இருக்கிற கழகத் தோழர்களிடத்திலே ஒரு கொடுக்கிற மரியாதை பெற்றுக்கொண்டு தான் இந்த இயக்கத்தை, இந்த இளைஞரணியை அவர் வளர்த்தெடுத்திருக்கிறார்.
சார், அதே மாதிரி ஒரு கட்சியின் மிகப்பெரிய ஆளுமை இறந்த பிறகு அடுத்தது யாராவது வரும்போது ஒரு மக்களிடையே ஒரு சலசலப்பு இருக்கும், டக்குன்னு அவங்களால ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஆனா தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய வருகையை மக்கள் எப்படி பார்த்தாங்க? மக்கள் என்ன காரணத்துக்காக அவர் இவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்கிட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
84 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பு இழந்தவர்.
ஆமா.
89 சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். 1991 ஆட்சி இல்லை. அதற்கு பிறகு 96 மேயரானவர்.
படிப்படியாக வளர்ந்தவர் அவர்.
ம்.
அவர்தான் எங்களுடைய அடுத்த தலைவர் என்று நாங்கள் 1990லிருந்து எங்களுடைய கழகத்தவர்களால் அவர் சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்டவர், மக்களிடத்தில் மனசில் பதிய வைக்கப்பட்டவர். அவருடைய செயல்பாடு ஒரு முதிர்ச்சியாகவும், அவருடைய செயல்பாடு கழகத்திற்கு உற்ற துணையாகவும், அவருடைய பிரச்சாரங்கள் கலைஞரை பார்த்தவர்கள் சொல்லுகிறது அவர் இன்னொரு கலைஞர்.
ம்.
அப்படித்தான் அவர் இந்த கட்சியில் அது கும்மிடி பூண்டிலிருந்து ஆரம்பித்து குளச்சல் வரையில் அவர் இந்த கட்சியை வளர்த்தார், மக்களிடத்தில் பழகினார். அவர் இளைஞரணி செயலாளராக இருந்தபோதும் அப்படிதான், அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோதும் அப்படிதான், மாநகர தந்தையாக இருந்தபோதும் அப்படிதான், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோதும் அப்படிதான், துணை முதல்வராக இருந்தபோதும் அப்படிதான்.
ம்.
அவர் மக்களிடத்திலே கழகத்தோழரிடத்திலே ரெண்டரை கலந்தவர். கலைஞருக்கு பின் அப்படி என்று சொன்னால் அவர் ஒரு மக்களால் மட்டுமல்ல, தொண்டர்களால் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய உலகத்திலே வாழ்கிற தமிழர்களால் கலைஞருக்கு பின் வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்.
அவர் ஆட்சி பொறுப்பேற்ற காலம் வந்து கொஞ்சம் நெருக்கடியான காலம் தான். அந்த கொரோனா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்போது பல நெருக்கடிகளை வந்து அவர் சந்திச்சாரு. அப்படிலாம் இருக்கும்போது இந்த திட்டம் மக்களுக்கு பெரும் கவர்ந்துச்சு அப்படின்னா நீங்க எந்த திட்டத்தை சொல்லுவீங்க சார்?
முதல் கையெழுத்து நம்முடைய மகளிருக்காக பேருந்து.
ம்.
அந்த பேருந்து திட்டத்தை வந்து கிராமப்புறங்கள்ல அப்படி ஒரு வரவேற்பு. முதல் கையெழுத்து அதில் ஆரம்பித்து இன்று வரையில் கல்வி வளர்ச்சியிலாகட்டும், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் புதுமை பெண் திட்டம்.
ம். ம். புதுமை பெண் திட்டம்.
நான் எல்லா மேடைகளிலும் சொல்லுவது, இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் படிக்கிறதுக்கு சம்பளம் கொடுத்து மாதம் 1000 ரூபான்னு தனியார் கல்லூரியில் படித்தாலும் கொடுக்கலான்னு கொடுக்குற ஒரே முதலமைச்சர் நம்முடைய திராவிட மாடல் நாயகர் தளபதி மு க ஸ்டாலின்.
ம்.
அதற்கடுத்து தமிழ் புதல்வன் திட்டம். அந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் மாணவர்கள் கல்வி கற்கணும்னு அவர்களுக்கு 1000 ரூபா, மகளிர் உரிமை தொகை, இதெல்லாம் யார் செய்ய முடியாதுன்னு எங்களை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாங்களோ அவங்களே அந்த அரசாங்கத்தை சேர்ந்தவங்களே, இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக மத்திய அரசாங்கத்தை சேர்ந்த கட்சிக்காரங்க இன்றைக்கு எங்களுடைய வாக்குறுதியை எடுத்து மகாராஷ்டிராவில் சொல்லி 1500 ரூபா மகளிர் உரிமை தொகை கொடுக்குற அளவுக்கு கொண்டு வந்தவர் திராவிட மாடல் நாயகர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்று சொல்லிக் கொள்வதில் எங்களுக்கு ஒரு பெரிய பெருமிதம் உண்டு.
ம். ம்.
இதை கடந்து நான் முதல்வன் திட்டம் தான் நீங்கள் முக்கியமாக மக்களிடத்து.
ம். ம். ஆமா.
நான் ஒவ்வொரு என்னுடைய தொகுதியில் 21 மேல்நிலைப் பள்ளிகள் இருக்குது. 2400 பேர் படிக்கிறாங்க. அதில் 100 பேர் ஆங்கில வழி கல்வியில் இருக்காங்க. அத்தனை பேருக்கும் நான் வந்து வினாவிடை தொகுப்பு, தேர்வை எப்படி வெல்லலாம் என்ற ஒரு புத்தகத்தை ஒவ்வொரு பள்ளியாக சென்று கொடுத்திருக்கிறேன். அந்த மாணவரிடத்தில் பேசுகிற பொழுது நன்றாக படிக்கக்கூடிய மாணவிகள் மாணவரிடத்தில் அந்த நான் முதல்வன் திட்டத்திற்கு இருக்கிற வரவேற்பு.
ம்.
நான் ஒரு அரசு பள்ளியில் படித்த, anniyur அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த மாணவன்.
ம்.
எனக்கு நான் முதல்வன் திட்டம் அப்போ இல்லை.
ம்.
நாங்கள் எப்படி விண்ணப்பங்கள் கல்லூரியில் செய்ய வேண்டும், எதை எதை படிக்க வேண்டும்னு தெரியாது. இன்றைக்கு அவர்களுக்கு வந்து ஸ்மார்ட் கிளாஸில் உட்கார வச்சு எப்படி how to அப்ளைன்றதை விளக்கமாக சொல்லி, நீ எந்த பாடத்தில் ஆர்வமாக இருக்கிற, அதற்கு எங்கே படிக்கலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம், அதுக்கு ஸ்காலர்ஷிப் இருக்குதுன்றதெல்லாம் இது ஒரு தலைமுறை தாண்டிய அவருடைய செயல்பாடுடைய உச்சம். அது
திராவிடம் அப்படிங்கிற ஒரு கொள்கையை நோக்கி தான் திமுக பயணிக்குது அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து விமர்சனமும் பண்றது உண்டு. ஆனா அந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுல இல்லைன்னா தமிழ்நாடு என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு வந்து மதவாதிகள் கையில் சிக்கி ஒரு பகுத்தறிவற்ற மாநிலமாக இருந்திருக்கும். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் படிச்சுட்டு இன்றைக்கு ஒரு செய்தியாளராக இருக்கிறீங்க. நீங்கள் தமிழகத்தினுடைய தென் திசையிலேருந்து வந்திருக்கீங்க. உங்களுக்கு முன்னோர்கள், உங்களுடைய பாட்டிகள் வாழ்ந்த காலத்தில் அந்த பகுதியில் எத்தனை பேர் படித்தாங்க? திராவிட நாடு திராவிடருக்கு என்ற கோஷத்தை ஏன் திமுக கைவிட்டுச்சு? இன்றைக்கு விமர்சனம் பண்ணுறவர்களுக்கு திராவிடர்களை பற்றி திமுக ஆரம்பிக்கிற காலத்தில் என்ன கொள்கையோடு ஆரம்பித்தாங்க, அதை ஏன் அண்ணா கைவிட்டார், கலைஞர் வந்து ஏன் இன்னும் உயிரோடு இருக்கிறது, கொள்கையைத்தான் விட்டிருக்கிறோம், அதனுடைய உயிரோட்டம் அப்படியே தான் இருக்கிறது என்று சொன்னார் என்பதற்கெல்லாம் இப்போ நடக்கிற இந்த மூட நம்பிக்கைகள், இந்த மதவாதிகளுக்கு சொல்லுகிற மாட்டு சாணத்தை பூசிக்கிட்டா நோய் போயிடுன்றதும், மாட்டு கோமியத்தை குடித்தா ஜுரம் போயிடும்னு சொல்கிறதுக்கெல்லாம் திராவிடம்தான் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரு ஆட்சி.
கூட்டணி கட்சியை வந்து நம்ம கட்டுக்குள்ள வைக்கிறது, அது ரொம்ப சுமூகமா போறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம் அப்படின்னாலும் நிறைய கட்சிகள் வந்து விமர்சனம் பண்றாங்க, இந்த கூட்டணி இருக்காது, இனிமேல் திமுக கூட்டணி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்சிகள் விமர்சனம் பண்ணாலும் அதை வந்து முதல்வர் அவர்கள் கையாள்கிற விதம் பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
சார், கூட்டணி கட்சி தலைவர்கள் இல்லாத நிகழ்ச்சியே இல்லையே தலைவரோட. இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தில் இருக்கார். எதிர்கட்சியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் மூத்த அமைச்சராக இருந்தவர் அண்ணன் செங்கோட்டையன் உட்கார்ந்துருக்காரு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தமிழர் வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் வேல்முருகன் அறிவாலயத்தில் சந்திச்சுட்டு வராரு. அவர் எல்லோரையும் எப்போ ஒரு எளிதில் அணுகக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு முதலமைச்சர்.
நிறைய கட்சி தலைவர்கள் மீதான நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்கும். அதாவது ரொம்ப தரம் தாழ்ந்தெல்லாம் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாரையும் அந்த மாதிரி விமர்சனம் பண்ணது கிடையாது. ரொம்ப ஒரு சாஃப்ட் நேச்சராகவே இருக்கிறாரு. ஸோ அவரை வந்து தொண்டர்களா இருக்கட்டும், கட்சி நிர்வாகிகளா இருக்கட்டும், இவங்க எல்லாத்தையும் எப்படி வந்து அவர் வந்து வழி நடத்துறாரு சார்?
அவர் வந்து யாரையுமே கடிஞ்சு பேசினதா நீங்கள் பார்க்க முடியாது. அவர் எப்பொழுதுமே மென்மையாக தான் இருப்பார். நீங்கள் அவர் மலர்ந்த முகமே வாழ்க்கை இன்பன்ற மாதிரி அவர் எப்பயுமே பிரைட்டாக சிரிச்சிட்டு தான் இருப்பார். கட்சி தொண்டர்களை வழிநடத்துறதுன்னா அவருக்கு ஒரு சாதாரண ஒரு தொண்டனை கூட தெரியும். அதுக்கு உதாரணம் தான் நான்.
நான் வந்து ஒரு கடைக்கோட்டியில் ஒரு சென்னையிலேருந்து ஒரு 165 கிலோமீட்டர் கடந்திருக்கிறேன். விழுப்புரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற anniyur கிராமத்தில் இருந்தவன். நான் அவர் இளைஞரணி செயலாளராக விழுப்புரம் வருகிற போது, அந்த மாவட்டங்களில் கலந்து கொள்கிற போது நான் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு அவரோடு சென்றிருக்கிறேன். தொடர்ந்து கட்சிக்காக பணியாற்றிருக்கிறேன். என்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்த்துருக்கிறார். அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொண்டர்களையும் பார்த்துருக்கிறார். நீங்கள் அவருக்கு தெரியாதவங்களே கிடையாது. நீங்கள் இப்போ எம்எல்ஏ ஆக்கியிருக்கிறவங்கள பார்த்தாலும் சரி, ஈரோடு கிழக்கில் அவர் வாய்ப்பு கொடுத்துருக்கிற அருமை சகோதரர் சந்திரகுமார் ஆனாலும் சரி, அல்லது அமைச்சரவையில் இருக்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, இந்த கட்சிக்காக அவரை நம்பி வந்தவர்களாக இருந்தாலும், கட்சியில் உழைத்தவர்களாக இருந்தாலும், அவர் எந்த திசையில் இருக்கிறான்னு தேடி கண்டுபிடிச்சு பதவி கொடுப்பார். இன்றைக்கு கட்சியில் மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கிறது, அதில் பதவி கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கல்ல தெளிவாக உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி தெரியும். இப்போ வந்திருக்கிற அறிவிப்புலாம் பார்த்தீங்களா? அவருக்கு போய் யாரும் இந்த ஊரில் இவர் நல்லவர் இவர் கெட்டவர்னு யாரும் சொல்லலாம், அவருக்கு எல்லாம் தெரியும்.
ஓகே. இந்த 4 ஆண்டு காலம் ஆட்சி எப்படி இருந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இந்த 4 ஆண்டு கால ஆட்சி மக்களுக்கான ஆட்சி, குறிப்பாக பெண்களுக்கான ஆட்சி. இந்த பெண்களுக்கான திட்டங்களை அப்படியே வரிசைப்படுத்தியே சொல்லலாம். ஒரு காலத்தில் ஒரு துணை முதல்வராக இருந்தபோது 6 மணி நேரம் 7 மணி நேரம் நின்று மகளிருக்கு அந்த குழுக்களுக்கு கடன் உதவியெல்லாம் கொடுத்தார். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறைஞ்சபட்ச கடைசி ஆள் வரல கொடுத்துட்டு தான் மேடை விட்டு இறங்கினார்.
அதே மாதிரி இந்த 1000 ரூபாயை வந்து நிறைய பேர் விமர்சனம் செய்தாலும் கிராமப்புறத்துல இருக்கிற மகளிருக்கு எந்த அளவுக்கு இது பயனுள்ளதா இருக்கு, அவங்க என்ன மாதிரி நினைக்கிறாங்கன்னு நீங்க நிறைய மக்கள் கிட்ட வந்து போய் பேசியிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. அவங்க உங்ககிட்ட சொல்ற விஷயம் சார்?
நானே ஒரு கிராமத்துக்காரன். இந்த 1000 ரூபாயும் அந்த பேருந்தையும் அனுபவிக்கிற மக்கள்கிட்ட மு.க. ஸ்டாலின் சொன்னா சிரிக்கிறாங்க பாரு, அந்த சிரிப்பு தான் சாட்சி. எதிர்கட்சிகளுக்கு பாராட்டுற மனசே இருக்காது. இப்ப இருக்கிற எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க, தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணாலும் அதையெல்லாம் தாங்கிக்கிறார். அவர் சேவை செய்வதற்காக வந்திருக்கிறார். அவருடைய சேவையை பார்த்து இன்றைக்கு தெலுங்கானாவிலிருந்து தமிழக அரசுக்கு வருகை தந்து இந்த திட்டங்கள்லாம் எப்படி செய்கிறீங்க, நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன், இந்த திட்டம்லாம் எப்படி செய்கிறீங்கன்னு. இப்போ எனக்கு கிடைச்சிருக்கிற செய்தி, வட மாநிலத்திலிருந்து வந்து நம்முடைய தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை எப்படி செயல்படுகிறது என்று ஒரு மாநிலத்துடைய தலைமைச் செயலாளரே இங்கே வந்து நம்மக்கிட்ட கற்றுக்கிற அளவுக்கு தான் நிர்வாகம் இருக்குது. நம்ம யாருக்கும் போய் இந்தியாவில் இவ்வளவு மாநிலங்கள் இருந்தாலும் எல்லா துறையிலும் தமிழ்நாடு தான் சிறப்புன்னு மத்திய அரசாங்கம் விருது கொடுக்குது. ஆனால் மத்திய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய நிதியை தான் கொடுக்காம இருக்குது. அதனால் இந்த செயல்பாடுகள் வந்து இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில்ன்றது வெறும் சாதனைகளே சொல்லிக்கிட்டு இருக்கலாம் நீங்கள். அது இந்து சமய அறநிலைத்துறையாக இருந்தாலும், கல்வித்துறையாக இருந்தாலும், போக்குவரத்து துறையாக இருந்தாலும், ஒரு சின்ன விஷயங்க, நகராட்சி நிர்வாகத்துறையில் இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனை மாநகராட்சிகள் உருவாக்கப்பட்டிருக்குது.
எத்தனை பேரூராட்சிகள் நகராட்சியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளவு கோயில்கள் கும்பாபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறது.
ம்.
இதெல்லாம் வந்து திராவிட மாடல் ஆட்சியில் தான் நடக்குது.
ம்.
எல்லாமே சாதனை தான்.
ஓகே.
எவ்வளவு தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கார் தலைவர்.
ம்.
கிட்டத்தட்ட 2-3 முறை வெளிநாடுகளுக்கு சென்று பல்வேறு பலாயிரம் கோடிகளை 1 ட்ரில்லியனுக்கு மேலே கொண்டு வந்து தொழிற்சாலைகளை கொண்டு வந்து இப்போ வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
திருநெல்வேலிக்கு போனார், ஒரு தொழிற்சாலை ஆரம்பிச்சுட்டு வர்றாரு.
ம்.
அதனால இந்த 4 ஆண்டுகளில் ஒரே சாதனையுடைய தொடர்ச்சி தான் இந்த ஆட்சி.
ஓகே. இன்னொரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா, இந்துக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும், திமுக ஆட்சியில தான் நிறைய கோவில் நிலங்கள் எல்லாமே மீட்கப்பட்டது. சோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய பதில் என்ன சார் இதன் மூலமா?
கோவில் நிலங்களை மீட்பது என்பது மட்டும் வேலை இல்லை.
ம்.
இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு அவங்க இந்துக்கள் மனசை கெடுத்து திமுகவுக்கு எதிர்ப்பாக ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆனால் இந்துக்களுடைய கடவுளே தமிழ் கடவுள் முருகன் தான். அந்த முருகனுக்கு மிகப்பெரிய மாநாடு நடத்தியவர் நம்முடைய முதலமைச்சர்.
ம்.
அந்த பழனி முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துகிற முதலமைச்சர் கிட்டத்தட்ட 5000 கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கார்.
ம்.
நீங்கள் விமர்சனங்களுக்காக ஒவ்வொரு கேள்விக்கும் விடை கொடுக்கறத விட இந்த ஆட்சியில் நடந்திருக்கிற சாதனைகள் அந்தந்த துறையில் நடந்திருக்கிற சாதனைகளை பாருங்க.
ஓகே.
சரிதானே?
கண்டிப்பா சார். நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.